நூறு டாலரை வச்சு நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் டாலர் எப்படி ப்ராஃபிட் பண்றது, அதுவும் ரிஸ்க் இல்லாம, உங்களுடைய பிரின்சிபலுக்கு ரிஸ்க் இல்லாம எப்படி இந்த ப்ராஃபிட்டை பண்றது அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஆக்சுவலா மார்க்கெட்ல ரிஸ்க்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த ரிஸ்கை நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய பிரின்சிபலுக்கு ரிஸ்க் இல்லாம, பிரின்சிபல்ல லாஸ் பண்ணாம நம்ம எப்படி இந்த மார்க்கெட்ல சேஃப் அண்ட் செக்யூரா ட்ரேட் பண்றது, நம்மளுடைய ரிஸ்கை எப்படி கண்ட்ரோல் பண்ணி பண்றது, ஸோ அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ. ஒரு சில பேர்கிட்ட நல்ல ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கும், நல்லா ட்ரேட் பண்ணுவாங்க, ப்ராஃபிட் பண்ணுவாங்க. ஒரு சில பேர்லாம் பாத்தீங்க அப்படின்னா கன்சிக்யூட்டிவா ஒரு டென் ட்ரேட்ஸ் வரைக்கும் நல்லா ப்ராஃபிட் பண்ணுவாங்க. பதினோராவது ட்ரேட்ல என்ன பண்ணுவாங்க பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா அந்த பத்து ட்ரேட்ல என்ன ப்ராஃபிட் பண்ணாங்களோ அதையும் லாஸ் பண்ணி அதுக்கு மேலேயும் லாஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு வந்து அந்த ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இல்லாம ட்ரேட் பண்றதுதான். ஸோ அப்ப இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்னா என்ன ஸோ அப்படின்றத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்ல pip calculation, lot size calculation, margin calculation, லிவரேஜோட usage, so இந்த மாதிரி டீடைல்டா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த கால்குலேஷன்ல ஒரு ஆன்லைன் கால்குலேட்டரை யூஸ் பண்ணி நம்ம பண்ண போறோம். ஸோ எதையுமே வந்து ஒரு கால்குலேட் பண்ணி பண்ணணும். நம்மளுடைய சம்பாத்தியத்தையுமே ஒரு கால்குலேட் பண்ணி செலவு பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம லைஃப்பை நம்ம வந்து நல்லா ரன் பண்ண முடியும். ஸோ அது மாதிரி தான் இந்த மார்க்கெட்ல ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம என்ன லாட் சைஸ் எடுக்கணும், என்ன ரிஸ்க் எடுக்கணும், ஸ்டாப் லாஸ் எவ்வளவு வைக்கணும், டேக் ப்ராஃபிட் எவ்வளவு வைக்கணும், ரிஸ்க் ரிவார்டு, ஸோ இந்த மாதிரி ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் எப்படி மேனேஜ் பண்ணி பண்றோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. ஸோ என்னதான் ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸ் நம்மகிட்ட இருந்தா கூட ப்ராப்பரான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இல்லை அப்படின்னா இந்த மார்க்கெட்ல வின் பண்ண முடியாது. ஸோ இந்த மார்க்கெட்டுன்னு இல்லை, நீங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே ஃபினான்ஷியல் வைஸா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா நீங்க வின் பண்ணவே முடியாது. ஸோ எந்த அளவுக்கு ஒரு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி முக்கியமோ அதை விட இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். ஸோ அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ்ஸ், ட்ரேடிங் ரிலேட்டடான வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ உங்களுடைய ட்ரேடிங் நாலேஜ் நம்மளுடைய சேனலை பார்க்கறது மூலமா தொடர்ந்து உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ உங்களுடைய ட்ரேடிங் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ஃப்ரீ பிடிஎஃப் புக்ஸ், அதுவும் நம்மளுடைய ரீஜனல் லாங்குவேஜ் தமிழ்ல, அது இல்லாம இண்டிகேட்டர்ஸ், ரோபோட்ஸ் இது எல்லாமே நம்ம ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாம நம்ம புதுசா இப்போ ஒன்று லான்ச் பண்றோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு சில கண்டிஷன்ஸ்ல விபிஎஸ் வந்து ஆஃபர்ல கொடுக்குறோம். ஸோ நானூறு ரூபாயில இருந்து நீங்க விபிஎஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்க ஒரு சிங்கிள் அக்கௌண்ட்டை ரன் பண்ணக்கூடிய விபிஎஸ் உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான ட்ரேடிங் ரிலேட்டடான ஆஃபர்ஸ், பெனிஃபிட்ஸ், ஃப்ரீ டூல்ஸ் இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, எதனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்ன WhatsAppல மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் ரிப்ளை பண்றேன். நான் இந்த மார்க்கெட்ல டூ தௌசண்ட் த்ரீல இருந்து இருக்கேன். என்னுடைய மொதல் YouTube channel two thousand eight. So நான் அப்பத்துல இருந்து அந்த ஃபோரெக்ஸ் சம்பந்தமா நான் டீச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்னுடைய personal coaching online one to one training attend பண்ணணும் அப்படின்ற உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாலும் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம அந்த சர்வீஸும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாமல் ரோபோட்ஸ் இருக்கு, காப்பி ட்ரேடிங் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான டீடைல்ஸ் உங்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா ஏன்னா WhatsAppல காண்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் கால்குலேட்டரை யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுடைய ப்ரௌசரில் securities dot io slash pip calculator அப்படின்ற இந்த லிங்க்குள்ளே வந்துக்கோங்க. இது உங்களுடைய மொபைலில் இருந்தும் அசஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லிங்க்குள்ளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த கால்குலேட்டர் பார்ப்பீங்க. ஸோ இந்த கால்குலேட்டரில் pips, instrument, lot, deposit currency, currency பேர்ஸோடைய பிப் சைஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கு. லாஸ்ட்டாக கால்குலேட்டர்னு கொடுத்துருக்கு. ஸோ நம்மளுக்கு இங்கே தேவையான வேல்யூஸ் எல்லாம் கொடுக்கணும். பிப் கால்குலேட்டர் தான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் முக்கியமானது. அதாவது நம்ம ஒரு ட்ரேடை எடுக்கிறோம் அப்படின்னா அது மூவ் ஆகுறப்ப என்ன வேல்யூ கொடுக்குது, ஒரு பிப் மூவ் ஆச்சுதுன்னா எவ்வளோ டாலரு, ப்ராஃபிட்டாக மேலே போச்சுதுன்னா நம்மளுக்கு எவ்வளோ டாலர் வரும், கீழே நெகட்டிவ் போச்சுதுன்னா எவ்வளோ டாலர் நெகட்டிவ் ஆகும் இந்த ட்ரேடில் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இங்கே இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்றதுல நீங்கள் என்ன கரன்சி பேருக்கு பிப்போட வேல்யூ தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை கீழே ஸ்க்ரோல் பண்ணியும் எடுத்துக்கலாம். நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா எல்லா கரன்சி பேர்ஸுமே வரும், அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாட் சைஸ் நீங்கள் என்ன லாட் சைஸ் பார்க்க போறீங்க? ஸோ ஸ்டாண்டர்ட் லாட், இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் லாட், இதுதான் டிஃபால்ட்டாக இந்த கால்குலேட்டரில் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன லாட் சைஸ் பார்க்கணும், for example zero point one lot size, அதுக்கான வேல்யூவை நீங்கள் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா போங்க. ஸோ டெபாசிட் கரன்சி, அதாவது உங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட் பேலன்ஸ் என்ன இதில் இருக்கு, ட்ரேடிங் அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து யூரோல வச்சிருக்கலாம், கிரேட் பிரிட்டன் பவுண்ட் ஜிபிபியில் வச்சிருக்கலாம். ஸோ இந்த டெபாசிட் கரன்சிக்கு ஏற்ற மாதிரியும் டிஃபர் ஆகும். டெபாசிட் கரன்சி அப்படின்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நீங்கள் ஐஎன்ஆர்ல டெபாசிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஐஎன்ஆர் சூஸ் பண்ணக்கூடாது. இது ட்ரேடிங் அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து டாலர்ல இருக்கா, யூரோல இருக்கா, பவுண்ட்ல இருக்கா, ஐஎன்ஆர்ல இருக்கா அப்படின்னு. ஸோ உங்க maximum ninety nine point nine percent வந்து யூஎஸ் டாலர்ல தான் நம்ம யூஸ் பண்றோம். அதனால இது டெபாசிட் கரன்சி யூஎஸ் டாலர்லேயே இருக்கட்டும். ஸோ யூரோ யூஎஸ்டியோட one pip value zero point triple zero one, அதாவது இப்போ யூரோ யூஎஸ்டியோட பிரைஸ் இருக்கு, அந்த பிரைஸ் கூட நீங்க இதை ஆட் பண்ணீங்க அப்படின்னா ஒன் பிப் ஆட் ஆகும். அந்த பிரைஸோட இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா ஆட் பண்ணணும், கீழே கம்மி பண்ணணும் ஒன் பிப் கம்மி பண்ணணும் அப்படின்னா மைனஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் யூரோ யூஎஸ்டியோட பிரைஸ் இப்போ என்ன இருக்கு மார்க்கெட்ல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா one point zero two nine eight zero. இந்த ஜீரோ வந்து பிப்பட், இப்போ ஜீரோல இருந்து ஒன் மூவ் ஆச்சுதுல இது வந்து ஒன் பிப்பட். இந்த எயிட்ன்றது நைனா மாறுற இடத்துல தான் வந்து ஒன் பிப், அதாவது டென் பிப்பட்ஸ்ன்றது ஒன் பிப் மூவ்மெண்ட். இந்த வேல்யூ கூட zero point triple zero one, அதை ஆட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த யூரோ யூஎஸ்டியோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸோட ஒன் பிப் ஆட் ஆகும். அதுதான் இங்கே ஒன் பிப் சைஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை எதுவுமே சேஞ்ச் பண்ண தேவையில்லை ஒன் பிப் சைஸை. ஸோ இப்போ நீங்கள் இங்கே எத்தனை பிப்புக்கு கால்குலேட் பண்ண போறீங்க? இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பிப்புக்கு யூரோ யூஎஸ்டிக்கு என்ன வேல்யூ அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஜீரோ பாயிண்ட் ஒன்னுக்கு வந்து ஒன்று ட்ரேட் பண்ணுற பிகினர்ஸ் கூட தெரிஞ்சிருக்கலாம். நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து கரன்சி பேர் மாறிச்சுதுன்னா இந்த வேல்யூ மாறும், சேம் லாட் சைஸ் யூஸ் பண்ணா கூட இந்த வேல்யூ மாறும் அப்படின்றது தெரியாது. இப்போ நீங்கள் யூஎஸ்டி ஜேபியோட ஒன் பிப் வேல்யூ என்ன அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். யூஎஸ்டி ஜேபிஒய் இது இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் கால்குலேட்னு கொடுத்துக்கோங்க. அதே யூரோ யூஎஸ்டி யூஸ் பண்ண அதே லாட் சைஸ், அதே ஒன் பிப் கால்குலேட்னு கொடுக்குறேன். பாருங்க, சிக்ஸ்டி த்ரீ சென்ட்ஸ் தான் நம்மளுக்கு யூரோ யூஎஸ்டிக்கு ஒன் டாலர் இருக்கு ஒன் பிப்புக்கு, யூஎஸ்டி ஜேபிஒய்க்கு சிக்ஸ்டி த்ரீ சென்ட்ஸ் இருக்கு. பை பண்ணியிருக்கீங்க, மார்க்கெட் வந்து மேலே போகுது அப்படின்னா ஒன் பிப் மூவ் ஆச்சுதுன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி த்ரீ சென்ட்ஸ் ப்ராஃபிட் கொடுக்கும். கீழே போச்சுதுன்னா சிக்ஸ்டி த்ரீ சென்ட்ஸ் நெகட்டிவ் ஆகும். இதே இது யூரோ யூஎஸ்டியில் ஒன் பிப் மூவ் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபேவராக மூவ் ஆச்சுதுன்னா ஒன் டாலரு, அகேன்ஸ்டாக மூவ் ஆச்சுதுன்னா ஒன் பிப்புக்கு ஒன் டாலர் நெகட்டிவ் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு கரன்சி பேர்ஸுக்கும் வந்து டிஃபர் ஆகும். ஸோ இந்த வேல்யூ தெரிஞ்சாதான் நீங்கள் ஒரு ட்ரேடு எடுக்கிறப்ப ஸோ நம்மளுடைய ஸ்டாப் லாஸ் வந்து ஐம்பது பிப்பு இருக்குது. ஸோ அப்போ ஐம்பது பிப்பு நெகட்டிவ்ல போச்சுதுன்னா இந்த ட்ரேடில் வந்து நமக்கு எவ்வளோ லாஸ் ஆகும். இந்த மாதிரி நம்மளுடைய லாஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். பிப் கால்குலேஷனை வந்து கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப தான் நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு ஐடியா வரும். ஸோ ஃபர்ஸ்ட் இது பேசிக் பிப் கால்குலேட்டர். ஸோ இதே இது யூரோ யூஎஸ்டி யூரோ யூஎஸ்டியோட யூஎஸ்டி ஜேபியோட வேல்யூ கம்மியாக இருக்குது. வேல்யூ அதிகமான கரன்சிஸும் இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு யூரோ ஜிபிபியோட ஒன் பிப் வேல்யூ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டாலருக்கு மேலே. ஸோ அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கரன்சி பேர்ஸுக்கும் வேல்யூஸ் வந்து டிஃபர் ஆகும். ஸோ இப்போ ஃபிஃப்டி பிப்ஸுக்கு பார்ப்போம். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ட்ரேடை யூரோ ஜிபிபியில் எடுத்திருக்கீங்க, ஃபிஃப்டி பிப்ஸ் கால்குலேட் அப்படின்றது கொடுங்க, sixty one dollar fifty cents. So அப்போ நீங்கள் உங்களுக்கு ட்ரேடு நெகட்டிவாக போச்சு, ஸ்டாப் லாஸ் ஹிட்டுச்சுன்னா ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சுதுன்னா அறுபத்தோரு டாலர் ஐம்பது சென்ட்டு லாஸ் ஆகும். நீங்கள் வந்து அறுபத்தோரு டாலர் நீங்கள் வந்து லாஸ் பண்ண விரும்பலை, இது வந்து உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸ்க்கு ரொம்ப அதிகமானது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் இங்கே லாட் சைஸை கம்மி பண்ணணும். இப்போ ஜீரோ பாயிண்ட் ஒன்னுக்கு பதிலாக இதில் பாதி ஜீரோ ஃபைவ் அப்படின்றது கொடுத்து இப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்க, தேர்ட்டி டாலர் தான். ஸோ அப்போ உங்களுடைய fifty pips stop loss hit ஆச்சுதுன்னா thirty dollar தான் லாஸ் ஆகும். ஸோ அப்போ லாட் சைஸை சேஞ்ச் பண்ணுறது மூலமாக உங்களுடைய ரிஸ்க்கை கம்மி பண்ண முடியும். இந்த பிப் கால்குலேட்டரை வச்சு உங்களுக்கு ப்ரைஸ் மூவ்மெண்ட்டு மூவ் ஆகிறப்ப உங்களுக்கு எவ்வளோ டாலர் வந்து ப்ராஃபிட் வந்துச்சுன்னா எவ்வளோ வரும், லாஸ் ஆச்சுதுன்னா எவ்வளோ வரும் அப்படின்றத நீங்கள் இது மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் கரெக்டான லாட் சைஸை எப்படி சூஸ் பண்ணுறது? ஒரு ட்ரேடில் இனிஷியலாக பிகினர்ஸாக உள்ள வர்றவங்க ஒரு ட்ரேடில் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அந்த மாதிரி தான் ரிஸ்க் எடுக்கணும். இந்த ரிஸ்க் பெர்சன்டேஜுக்கு என்ன லாட் சைஸ் யூஸ் பண்ணணும், அதுக்கு வந்து தான் வந்து பொசிஷன் சைஸ் கால்குலேட்டர். ஸோ இப்போ இந்த பொசிஷன் சைஸ் கால்குலேட்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பொசிஷன் சைஸ் கால்குலேட்டருக்கான லிங்க் ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ உதாரணமாக நீங்கள் யூரோ யூஎஸ்டி கரன்சி பேரை ட்ரேடு பண்ண போறீங்க. ஸோ அதுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து ஃபிஃப்டி பிப்ஸ் இருக்குது. உங்களுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் தௌசண்ட் டாலர் இருக்குன்னு வச்சு, ஸோ இப்போ நீங்கள் வந்து ரெண்டு பர்சன்ட் ரிஸ்க் எடுக்க போறீங்க. ஸோ ரிஸ்க் எவ்வளோ எடுக்க போறீங்கன்றதை இங்கே கொடுக்கணும், ஒரு பர்சன்டா ரெண்டு பர்சன்டா. ஸோ நான் ரெண்டு பர்சன்ட் தான் எடுக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பர்சன்ட் கொடுத்து இது லாட் சைஸ் என்ன லாட் சைஸ் வரணும் அப்படின்றத கால்குலேட் பண்றதுக்கு. ஸோ இது லாட்ஸ்னு இருக்கும், சில இடத்துல வால்யூம் அப்படின்னு இருக்கும், எல்லாமே ஒன்று தான். இப்போ கால்குலேட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே என்ன லாட் சைஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்துடும். ஸோ நீங்கள் தௌசண்ட் டாலர்ல ரெண்டு பர்சன்ட் ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ட்ரேட்ல ஃபிஃப்டி பிப்ஸ் ஸ்டாப் லாஸ் இருக்கு. ஸோ அப்போ நீங்கள் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர் அந்த லாட் சைஸ் எடுக்கணும். ஸோ உங்களுடைய அமௌண்ட்ல மணி அட் ரிஸ்க், ஸோ இருபது டாலர் ரிஸ்க் எடுக்கிறீங்க. ஸோ தௌசண்ட் டாலர்ல டூ பர்சன்ட்ன்றது டுவெண்ட்டி டாலர். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கால்குலேஷன் கொடுத்துரும். இதே இது யூஎஸ்டி ஜேபிஒய்க்கு பார்க்கலாம். ஸோ யூஎஸ்டி ஜேபிஒய்லையும் அதே same fifty pips stop loss, அதே தௌசண்ட் டாலர் பேலன்ஸுக்கு டூ பர்சன்ட் ரிஸ்க்கு என்ன லாட் சைஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். கால்குலேட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. ஸோ இங்கே நீங்கள் zero point zero six lot size வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதே அந்த டுவெண்ட்டி டாலர் ரிஸ்க். யூரோ யூஎஸ்டிக்கு ஃபிஃப்டி பிப்ஸ் ஸ்டாப் லாஸுக்கு zero point zero four, U S D ஜேபிஒய்க்கு fifty pips stop லாஸுக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய lot size zero point zero six. இந்த மாதிரி லாட் சைஸ் கால்குலேஷன் ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரிஸ்க்கை நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் வச்சு பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுடைய ரிஸ்க்கு அதுக்கேற்ற மாதிரி ரிவார்டை நீங்கள் பெட்டராக வச்சு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக ஆக முடியும். ரிஸ்க் ரிவார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஸ்க்கு ஒன் பர்சன்ட் அப்படின்னா ரிவார்டு டூ பர்சன்ட் அந்த மாதிரி வச்சு பண்ணலாம். இல்லை at least minimum one is to ஒன்லையாவது நீங்கள் ட்ரேட் பண்ணுங்க. சில பேர் வந்து இருபது டாலர் ரிஸ்க் எடுத்துட்டு ப்ராஃபிட் வந்துச்சுன்னா ஒரு டாலர் ரெண்டு டாலர்ல க்ளோஸ் பண்ணுறது.
ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சு அப்படின்னா டுவெண்ட்டி டாலர் லாஸ் ஆயிடும். பத்து ட்ரேட்ல ரெண்டு ரெண்டு டாலரா பண்ணது ஒரே ட்ரேட்ல டுவெண்ட்டி டாலர் லாஸ் ஆயிடும். நீங்கள் ஒரு இருபது டாலர் ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னா மினிமம் ஒரு இருபது டாலராவது ப்ராஃபிட் பண்ணணும். நீங்கள் வந்து ஒன் is to two அப்படின்ற ரிஸ்க் ரேஷியோலலாம் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பத்து ட்ரேட் எடுக்கிறீங்க, அதில் பாதி ட்ரேடு வந்து நீங்கள் லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிள் ரேஷியோவில் தான் இருப்பீங்க. ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி பெட்டரான ரிஸ்க் ரிவார்டோட பண்ணுறப்ப ஒரு பெட்டர் ப்ராஃபிட்டோட இருப்பீங்க. ஸோ இங்கே இந்த வேல்யூஸை கொடுக்குறப்ப கவனமாக கொடுங்க. அது மாதிரி கரன்சி பேரை சூஸ் பண்ணிட்டு பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு என்ன கரன்சி அப்படின்றத இங்கே சர்ச் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன ஸ்டாப் லாஸ் பிப்ஸ் உங்களோட இதில் இருக்குது, அக்கௌண்ட் பேலன்ஸு எவ்வளோ ரிஸ்க் எடுக்க போகிறீங்க. ஸோ இதை கொடுத்துட்டு கால்குலேட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த என்ன லாட் சைஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு கிடைச்சிடுங்க. சில பேருக்கு இந்த பிப் கவுண்டிங் தெரியாமல் இருக்கும். அதாவது ஃபிஃப்டி பிப்ஸ்னா ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்லேருந்து என்ன ப்ரைஸ் மூவ் ஆனால் நம்மளுக்கு அந்த ஃபிஃப்டி பிப்ஸு. ஸோ நீங்கள் ஒரு ப்ரைஸில் என்ட்ரி எடுத்துட்டீங்க. ஸோ இந்த ப்ரைஸில் எடுத்திருக்கீங்க, இது கூட நீங்கள் ஃபிஃப்டி பிப்ஸ் ஆட் பண்ணணும்னா என்ன ப்ரைஸ் வரும்? ஸோ இப்போ நீங்கள் ஃபிஃப்டி பிப்ஸ் ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படின்னா இப்போ பை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸ்லேருந்து ஃபிஃப்டி பிப்ஸை மைனஸ் பண்ணணும். அதை மைனஸ் பண்ணுற ஃபிஃப்டி பிப்ஸை கால்குலேட் பண்ணுறதுக்கு இது ஒன் பிப் வேல்யூ. இதை மல்டிப்ளை ஃபிஃப்டி பண்ணீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த ப்ரைஸ் கூட கால்குலேட்டரில் one five eight point zero four அப்படின்றத கொடுத்து பை பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸுக்கு பையிங் ப்ரைஸை விட கீழே தான் ஸ்டாப் லாஸ் இருக்கணும். மேலே போனால் ப்ராஃபிட்டு, கீழே வந்தால் நெகட்டிவ். ஸோ அப்போது ஃபிஃப்டி பிப்ஸ் மைனஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த வேல்யூ கூட minus zero point five zero. So entry ப்ரைஸில் இருந்து கூட்டணுமா கழிக்கணுமா, ஸோ அதை பார்த்துக்கணும். ஸோ இந்த stop loss take profit set பண்ணுறதுல உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பிகினர்ஸ்க்கு நான் ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போடுறேன் அந்த stop loss price take profit price கால்குலேஷனுக்கு. So next profit calculator அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த கால்குலேட்டர் ஓப்பன் ஆகும். இந்த கால்குலேட்டர் எதுக்காக அப்படின்னா நீங்கள் ஒரு ப்ரைஸில் ஒரு ஆர்டரை என்ட்ரி பண்ணி இன்னொரு ப்ரைஸில் க்ளோஸ் பண்ணுறப்ப அது உங்களுக்கு டோட்டலாக எவ்வளோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்திருக்கும் அப்படின்றத காட்டும். நீங்கள் உதாரணத்துக்கு யூஎஸ்டி ஜேபிஒய்யை இந்த price one fifty eight point one ஃபைவ்ல ஓப்பன் பண்ணி one six zero point one ஃபைவ்ல க்ளோஸ் பண்ணுறப்ப என்ன ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வரும். ஸோ இங்கே வந்து நம்ம செல் என்ட்ரி, ஸோ நம்ம ஓப்பன் ப்ரைஸ்ல இருந்து க்ளோஸ் ப்ரைஸ் வந்து மேலே போயிருக்கு, ஸோ நெகட்டிவ்ல போயிருக்கு. ஸோ அதனால நம்மளுக்கு ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் டாலர் வந்து நெகட்டிவ் ஆயிருக்கு. ஒரு கரன்சி பேரை நம்ம செல் பண்ணுறோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து டவுன் ஆனால் தான் ப்ராஃபிட். ஸோ இந்த ப்ராஃபிட் கால்குலேட்டரில் ஒரு ப்ரைஸில் ஓப்பன் ஆகி இன்னொரு ப்ரைஸில் க்ளோஸ் ஆகிறப்ப அந்த ட்ரேடில் எவ்வளோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வரும் அப்படின்னு நீங்கள் ஒரு ட்ரேடை எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கால்குலேட் பண்ணிக்க முடியும். ஸோ இங்கேயும் நீங்கள் வந்து என்ன கரன்சி, என்ன ப்ரைஸு, என்ன லாட் சைஸு அப்படின்றத கரெக்டாக கொடுத்துட்டு கால்குலேட் கொடுக்கணும். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். A U D U S D lot size zero point two, இங்கேயும் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் பிப்ஸு பை பண்ணுறோம்னு வச்சோம். ஸோ ஏயூடி யூஎஸ்டியை ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் நைன் ஃபோரில் பை பண்ணி zero point six three nine ஃபோரில் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட்டாக லாஸாக எவ்வளோ வந்திருக்கும் கால்குலேட் அப்படின்றது கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் டாலர் ப்ராஃபிட் வந்திருக்கும். டூ ஹண்ட்ரட் பிப்ஸு இங்கே நம்ம zero point two lot size use பண்ணியிருக்கோம். ஜீரோ பாயிண்ட் டூ லாட் size அப்படின்னா ஒன் பிப் மூவ்மெண்ட்டுக்கு டூ டாலர். ஸோ நம்ம இங்கே பிப் கால்குலேட்டரில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பிப் கால்குலேட்டரில் போயிட்டு A U D U S D one pip zero point two lot சைஸுக்கு அப்படின்னு கொடுத்து கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ டாலர்னு வரும். ஸோ ஒன் பிப்புக்கு டூ டாலரு. இங்கே நம்மளுக்கு எவ்வளோ பிப் மூவ்மெண்ட்னா டூ ஹண்ட்ரட் பிப். உங்களுக்கு எவ்வளோ பிப் மூவ் ஆயிருக்கு அப்படின்றது தெரியல அப்படின்னா நீங்கள் ட்ரேடு ஓப்பன் பண்ண ப்ரைஸையும் க்ளோஸ் பண்ண ப்ரைஸையும் இங்கே கொடுத்துருங்க. கால்குலேட்னு கொடுத்தீங்கன்னா இங்கே வரும். ஒரு ட்ரேடை எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ப்ரைஸில் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த ப்ரைஸ்ல இருந்து நீங்கள் என்ன ப்ரைஸில் வரைக்கும் ஹோல்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஓப்பன் ப்ரைஸையும் க்ளோஸ் ப்ரைஸையும் இங்கே கொடுத்துட்டு நீங்கள் என்ன லாட் சைஸ் யூஸ் பண்ண போறீங்களோ அதையும் கொடுத்து கால்குலேட்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படின்றத காட்டிடும். இதே இது ஸ்டாப் லாஸ்க்கும் இதே இது வைக்கலாம். ஃபர்ஸ்ட் ஓப்பன் பிரைஸ் கொடுத்துட்டு ஸ்டாப் லாஸ் பிரைஸையும் நீங்கள் இங்கே க்ளோஸ் பிரைஸாக கொடுத்து கால்குலேட்னு கொடுத்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எவ்வளோ டாலர் ஸ்டாப் லாஸ் கிட்டாச்சுதுன்னா லாஸ் ஆகும் அப்படின்றதையும் நீங்கள் இங்கே இந்த ப்ராஃபிட் கால்குலேட்டர் மூலமாக கால்குலேட் பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் மார்ஜின் கால்குலேட்டர். உங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்ல ஒரு ட்ரேடை எடுக்கிறதுக்கு எவ்வளோ டாலர் தேவை அப்படின்றத கால்குலேட் பண்ணுறதுக்கு தான் இந்த மார்ஜின் கால்குலேட்டர். இந்த மார்ஜின் கால்குலேட்டரில் மெயின் ஃபேக்டர் வந்து லிவரேஜ். ஸோ லிவரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்கள் ப்ரோக்கர் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்ப நீங்கள் அந்த லிவரேஜை சூஸ் பண்ணுவீங்க. ஒன் இஸ்ட் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிச்சு ஒன் இஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஒரு சில ப்ரோக்கர்லாம் ஒன் இஸ்ட் தௌசண்ட் அதுக்கு மேலெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த அமௌண்ட் என்ன மீன் பண்ணுது அப்படின்னா நீங்கள் உங்கள் ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் என்ன அமௌண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு மல்டிபிளாக இத்தனை டைம்ஸ். ஸோ இப்போ ஹன் ஒன் இஸ்ட் ஹண்ட்ரட்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஹண்ட்ரட் டைம்ஸ்க்கான ட்ரேடை உங்களால் எடுத்துக்க முடியும். ஸோ அதுதான் வந்து லிவரேஜ். மார்ஜின் கால்குலேட்டரில் மார்ஜின் எவ்வளோ எடுத்துக்கும், ஒரு ட்ரேடை எடுக்கிறதுக்கு உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து எவ்வளோ அமௌண்ட் தேவை. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு தௌசண்ட் டாலர் வச்சிருக்கீங்க. ஸோ அந்த தௌசண்ட் டாலரில் ட்ரேட் எடுக்கிறீங்க, ஏயுடி யூஎஸ்டி கரன்சி பேரில் ட்ரேட் எடுக்கிறீங்க. உங்களுடைய லிவரேஜ் வந்து ஒன் இஸ்ட் ஹண்ட்ரட் அப்படின்ற லிவரேஜில் இருக்கு. Zero point two lot size எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான margin one twenty three point nine zero. So அப்போ தௌசண்ட் டாலரில் ஒன் டுவெண்ட்டி த்ரீ எடுத்துரும். அப்புறம் மீதி ரிமைனிங் வந்து உங்களுக்கு eight seventy six dollar something இருக்கும். One twenty three point nine zero வந்து மார்ஜினா எடுத்துரும் இந்த ட்ரேடுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க இதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு நீங்க என்ன லாட் சைஸ் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஓகே, இப்போ லிவரேஜ் வந்து ஒன் இஸ்ட் ஹண்ட்ரட்க்கு பதிலாக so one is to five hundred அப்படின்ற லிவரேஜ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ மார்ஜின் தேவை? இருபத்தி நாலு டாலர் எழுபத்தெட்டு சென்ட் இருந்தாலே போதும். அப்ராக்சிமேட்டா ஒரு இருபத்தஞ்சு டாலர் இருந்தாலே போதும். ஸோ அப்போ லிவரேஜ் அதிகமாக அதிகமாக உங்களால் அக்கௌண்ட்ல அதிகமான ட்ரேட்ஸை எடுக்க முடியும். ஏன்னா கம்மியான மார்ஜின் தான் எடுத்துக்கும். ஸோ அப்போ இந்த லிவரேஜை வச்சு நீங்க அதிகமான லிவரேஜை வச்சு நீங்க அதிகமான ட்ரேட்ஸ் எடுக்க முடியும். இது ஒரு விதத்துல பார்த்தோம் அப்படின்னா சில ஓவர் ட்ரேட் பண்றதுக்கு உங்களுக்கு அலோவ் பண்ற மாதிரி ஸோ நிறைய ட்ரேட் எடுத்துருவீங்க. ஸோ இதே இது உங்களுக்கு லிவரேஜ் கம்மியா இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேல ட்ரேட் எடுக்க முடியாது. கம்மியான ட்ரேட்லயே மார்ஜின்லாம் யூஸ் ஆயிடும். ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தரா உங்களால ட்ரேட் எடுக்க முடியாது. ஸோ இந்த லிவரேஜை வந்து double side sharp and knife அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ப்ராப்பரா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க பெனிஃபிட் ப்ரோக்கர் கொடுக்கக்கூடிய மேக்ஸிமம் லிவரேஜ் எடுத்துக்கலாம். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி இந்த கால்குலேட்டர் எல்லாம் யூஸ் பண்ணி பொசிஷன் சைஸ் கால்குலேட்டரை யூஸ் பண்ணி ஒரு ட்ரேடுக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் ரிஸ்க் அப்படின்ற அந்த கால்குலேஷன்ல பண்ணி பண்ணீங்க அப்படின்னா நீங்க அந்த லிவரேஜை வந்து தேவைக்கு தான் நீங்க யூஸ் பண்ணிப்பீங்க. அப்போ லிவரேஜை யூஸ் பண்றப்ப கவனமா பார்த்து யூஸ் பண்ணணும். நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்றப்ப நீங்க ஃபுல் லிவரேஜை கூட எடுத்துக்கலாம். ஆனா ஒரு ட்ரேடை எடுக்கிறப்ப இந்த மாதிரி லாட் சைஸை கால்குலேட் பண்ணி ப்ராப்பரான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்ல ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மார்ஜின் கால்குலேட்டர் வந்து ஒரு ட்ரேடுக்கு எவ்வளவு டாலர் தேவை அப்படின்ற அந்த ஒரு கால்குலேஷனை நீங்க இந்த மார்ஜின் கால்குலேட்டர் மூலமா பண்ணிக்கலாம். இந்த டிரா டவுன் கால்குலேட்டர் இங்கே தான் வந்து நீங்க ஒரு ட்ரேடுக்கு எவ்வளவு ரிஸ்க் எடுத்தா பெட்டர் அப்படின்றது உங்களுக்கு இங்கே தெரிய வரும். ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு தௌசண்ட் டாலர் பேலன்ஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, ஒரு ட்ரேடுக்கு ரெண்டு பர்சன்ட் ரிஸ்க் எடுக்கிறீங்க, தொடர்ந்து பத்து ட்ரேடு கன்சிக்யூட்டிவ் லாசஸ் வருது அப்படின்னா அந்த பத்து ட்ரேடு லாஸ் ஆனதுக்கப்புறமும் உங்களுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து எயிட் செவன்டீன் டாலர் இருக்கும். ஸோ உங்கள் அமௌண்ட் கம்மியாக கம்மியாக அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணணும். ஸோ நைன் எயிட்டி டாலருக்கு டூ பர்சன்ட், அதாவது ஃபஸ்ட்டு தௌசண்ட் டாலருக்கு டூ பர்சன்ட்ன்றது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டாலர். அதுக்கப்புறம் நைன் எயிட்டி டாலருக்கு டுவெண்ட்டி பர்சன்ட்ன்றது டுவெண்ட்டி டாலர் வராது, ஏன்னா உங்களுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் நைன் எயிட்டி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த டூ பர்சன்ட் ரிஸ்க்கை வந்து பண்ணுறப்ப உங்களுக்கு பத்து ட்ரேடு லாஸ் ஆகிறப்ப உங்களுடைய லாஸ் வந்து எயிட்டீன் பர்சன்ட் தான் வந்து லாஸ் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக வேறு ரிஸ்க்கையும் கால்குலேட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டு சேஃபாக இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுடைய பிரின்சிபலை சேஃபாக வச்சுக்கிறதுக்கு பழகிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக ப்ராஃபிட் வர ஆரம்பிச்சும். இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ரெண்டு பர்சன்ட் ரிஸ்க்கு பதிலாக இப்போ நீங்கள் இங்கே வந்துட்டு ஒரு அஞ்சு பர்சன்ட் ரிஸ்க் அப்படின்னு போட்டீங்க. ஸோ ஒரு ட்ரேடுக்கு அஞ்சு பர்சன்ட் ரிஸ்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ இங்கே என்ன நடந்திருக்கும், ஃபார்ட்டி பர்சன்ட் லாஸ் ஆகிடும். இதெல்லாம் சில பேர் வந்து டென் பர்சன்ட் ஒரு ட்ரேடுக்கு டென் பர்சன்ட் ரிஸ்க் எடுக்கிறதா இருந்தால் அந்த டென் பர்சன்டையுமே ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா ரிமைனிங் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும், சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து லாஸ் ஆயிருக்கும். இதையுமே ஒரு சில பேர் பண்ணுறதில்ல, ஃபிக்ஸ்டு லாட் சைஸ் யூஸ் பண்ணுவாங்க. அமௌண்ட் லாஸ் ஆகி அக்கௌண்ட் பேலன்ஸ் கம்மியானாலும் அதே இது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே என்ன மீன் பண்ணியிருக்காங்கன்னா உங்கள் பேலன்ஸ் கம்மியாக கம்மியாக அந்த பேலன்ஸ்க்கு கால்குலேட் பண்ணணும், பெர்சன்டேஜ் ரிஸ்க் பெர்சன்டேஜை கால்குலேட் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணுறப்ப ஈவன் நீங்கள் டென் பர்சன்டேஜ் ஒரு ட்ரேடுக்கு எடுத்து கன்சிக்யூட்டிவாக பத்து ட்ரேடு லாஸ் ஆனாலுமே உங்களுக்கு உங்களுடைய account balance thirty five percentage இன்னும் ரிமைனிங் இருக்கும். அப்போ இந்த கால்குலேஷன்ன்றது ரொம்ப மஸ்ட். ஸோ கடைசியாக சிம்பிளாக ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த பிப் கால்குலேட்டர். ஸோ இந்த பிப் கால்குலேட்டரில் எத்தனை பிப்புக்கு எவ்வளோ வேல்யூ, ஸோ என்ன லாட் சைஸு, எத்தனை பிப்பு அப்படின்றத கொடுத்து கால்குலேட் அப்படின்றத கொடுக்கணும், உங்களுடைய பிப் வேல்யூ கிடைச்சிரும். அதுக்கப்புறம் பொசிஷன் சைஸ் கால்குலேட்டரில் என்ன லாட் சைஸு, அந்த லாட் சைஸை கால்குலேட் பண்ணுறதுக்கு பொசிஷன் சைஸ் கால்குலேட்டர். ப்ராஃபிட் கால்குலேட்டர்ன்றது ஒரு ப்ரைஸ்லேருந்து இன்னொரு ப்ரைஸ்க்கு மூவ் ஆயிருக்கு, ஸோ அப்போ டோட்டலாக எவ்வளோ ப்ராஃபிட் லாஸ் வந்திருக்கும் அப்படின்றத தெரிஞ்சிருக்கிறதுக்கு ப்ராஃபிட் கால்குலேட்டர். மார்ஜின் கால்குலேட்டர் அப்படின்றது ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவை, நம்மளுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ்ல இருந்து எவ்வளோ அமௌண்ட் எடுத்துப்பாங்க மார்ஜினா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு. ட்ரா டவுன் கால்குலேட்டர் அப்படின்றது நீங்கள் ஒரு ட்ரேடில் எத்தனை பர்சன்டேஜ் ரிஸ்க் எடுத்தால் எவ்வளோ லாஸ் வரும் அப்படின்ற அந்த கால்குலேஷன்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு. காம்பவுண்டிங் கால்குலேட்டர், இந்த காம்பவுண்டிங் கால்குலேட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன அக்கௌண்ட்டை பெருசாக க்ரோ பண்ணுறதுக்கு இல்லை உங்களுடைய ஷார்ட் டைம்ல உங்களுடைய ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கால்குலேட்டர்னு சொல்லலாம். நம்ம இங்கே ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோம். ஸ்டார்டிங் பேலன்ஸ் ஹண்ட்ரட் டாலரில் ஒரு fifteen percent profit, monthly average fifteen percent ப்ராஃபிட்ல அஞ்சு வருஷம் நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு, அஞ்சு வருஷம் அப்படின்றது வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம், அஞ்சு வருஷத்துக்கு அறுபது மாதம். ஸோ இப்போ மாதம் பதினஞ்சு பர்சன்ட் அறுபது மாதத்துக்கு பண்ணோம் அப்படின்னா இந்த ஹண்ட்ரட் டாலர் வந்து எவ்வளோ அமௌண்ட்டாக வரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் வரும். இது பார்க்கறதுக்கு பிரமிப்பாக இருக்கும், நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது டாலர். இவ்வளோ அமௌண்ட்டு எப்படி வரும்?
அப்படின்றது உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா கீழே போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு மாதம் நூறு டாலருக்கு பதினஞ்சு பர்சன்ட் ப்ராஃபிட்னா நூற்றி பதினஞ்சு டாலர் இருக்கும். ஸோ ரெண்டாவது மாதம் உங்களுடைய ஸ்டார்டிங் பேலன்ஸ் நூற்றி பதினஞ்சில் இருக்குது. ஸோ அதுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ப்ராஃபிட் பண்ணீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு டாலர் ஆகும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக போய் உங்களுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரமா இருக்கும். இது வந்து நீங்கள் உங்களுடைய ப்ராஃபிட்டை விட்ராவே பண்ணாமல், அதாவது எந்த விட்ராவும் போடாமல் அந்த ஹண்ட்ரட் டாலரை நீங்கள் காம்பவுண்டிங், இதை வந்து தமிழில் கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களால் இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும். ஸோ நான் இங்கே காட்டியிருக்கிறது மந்த்லி ஃபிஃப்டீன் பர்சன்ட். இங்கெல்லாம் ஒரு சில பேர் ஒரு நாளைக்கு பதினஞ்சு பர்சன்ட் பண்ண முடியுமா அப்படின்றத பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஹை ரிட்டர்ன்ஸ் போறீங்க, ஹை எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்னா உங்களுடைய அமௌண்ட்டை லாஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹை ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம், அந்த அந்த ஹை ரிஸ்க் எடுத்தால் தான் ஹை ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும். ஸோ அப்போ அதை கன்சிடர் பண்ணிக்கணும். இப்போ அந்த ஹை ரிஸ்க்கை எப்போ எடுக்கலாம் அப்படின்னா என்னோட சஜஷன், ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி பெருசாக ப்ராஃபிட் பண்ணணுன்ற ஆசை இருக்கும். அதை எப்போ பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் நார்மலாக ஒரு அக்கௌண்ட்டில் லோ ரிஸ்கில் ட்ரேட் பண்ணுங்க, அதில் ஒரு ப்ராஃபிட் வரும். அந்த ப்ராஃபிட்டை தனியாக இன்னொரு அக்கௌண்ட்டில் போட்டு அதில் ஹை ரிஸ்க் எடுங்க. எப்போவுமே பிரின்சிபலில் ஹை ரிஸ்க் எடுக்காதீங்க. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை எக்காரணத்தை கொண்டும் இந்த மார்க்கெட்டுக்கு கொடுக்காதீங்க, மார்க்கெட்டில் லாஸ் பண்ணாதீங்க. வர்ற ப்ராஃபிட்டை வேணா கூட திருப்பி மார்க்கெட்டுக்கு கொடுத்துக்கோங்க, ஆனால் எப்போவுமே பிரின்சிபலை கொடுக்காதீங்க, சேஃபாக பண்ணுங்க. ஸோ இப்போ இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் ஒன்று ஒரு ட்ரேடுக்கு இத்தனை ரிஸ்க் அப்படின்றத பண்ணணும். இந்த டூ பர்சன்ட் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளுக்கு டூ பர்சன்ட் நீங்கள் நல்லா ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ஒரு பெட்டரான ஸ்ட்ராட்டஜி இருக்குது, உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய ரிஸ்க்கை த்ரீ பர்சன்ட் ஃபோர் பர்சன்ட் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக என்னோட ஒரு பிகினராக உள்ள வரீங்கன்னா ஒரு ட்ரேடுக்கு ஒன் பர்சன்ட் ரிஸ்க் எடுங்க. ஸோ அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆயிட்டீங்க, உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு அப்படின்னதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய ரிஸ்க் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுங்க. இந்த கான்ஃபிடென்ட் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஒரு ட்ரேடு ரெண்டு ட்ரேட் பண்ணி ஒரு ரெண்டு ட்ரேட் ப்ராஃபிட் ஆயிடுச்சுன்னா மூணாவது ட்ரேட்லேயே உங்களுடைய லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது, உங்களுடைய ரிஸ்க்கை இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. பொறுமை வேணும். ஒரு மூணு மாதம் ட்ரேட் பண்ணுங்க. அந்த மூணு மாசமும் உங்களுக்கு கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ஒன் பர்சன்ட்ல இருந்து டூ பர்சன்ட் போங்க. ஒன் பர்சன்ட் வந்து நேராக டேரக்டாக டென் பர்சன்ட் போயிடாதீங்க. ஸோ ஒரு பெர் ட்ரேடுக்கு அந்த மாதிரி ஒன் பர்சன்ட்ல இருந்து டூ பர்சன்ட் ரிஸ்க் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுங்க. இல்ல உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து பொசிஷனை ஆவரேஜ் பண்ணி க்ளோஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஈக்விட்டி ஸ்டாப் அவுட் லெவல் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது ஓவரால் ரிஸ்க்ல வந்து ஓவரால் உங்களுடைய ஈக்விட்டில இருந்து டுவெண்ட்டி பர்சன்டோ தேர்ட்டி பர்சன்டோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது இல்லாம ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஸ்க் எடுத்து பண்ணாதீங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் யூஸ் பண்றீங்க, ஸ்டாப் லாஸே யூஸ் பண்ணல அப்படின்னா நீங்க கேம்பிளிங் பண்றீங்கன்னு அர்த்தம். அது ட்ரேடிங்கே கிடையாது. ஸோ ஸ்டாப் லாஸ் இல்லாம ட்ரேட் பண்ணாதீங்க.